வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு வந்து ஆத்மலிங்கம், அதோட சேர்த்து மறைக்கப்பட்ட மறை விஞ்ஞானம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்கு நாம எடுத்துக்கிட்ட மூலம் வந்து பிரபஞ்ச தியான மையம் J O C அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதுல எழுநூத்தி இருபத்தி ஏழு ஆத்மலிங்கா மறைக்கப்பட்ட மறை விஞ்ஞானம் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு. அதோட சில பகுதிகளை தான் பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வீடியோல கல் சிலைகளோட ஆன்மீக முக்கியத்துவம், குறிப்பா இந்த ஆத்மலிங்கம், அப்புறம் பிராண பிரதிஷ்டைன்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க, அதெல்லாம் எப்படி விளக்கப்படுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். அதாவது ஆரம்பத்திலே ஒரு கேள்வி வரும் பாருங்க, ஞானம் ஆன்மான்னு பெரிய விஷயம்லாம் பேசும்போது ஒரு கல்லை போய் வணங்குறது வந்து கொஞ்சம் பின்னோக்கி போற மாதிரி இல்லையா? இதையும் கொஞ்சம் அலசி பார்ப்போம். சரி, உள்ளே போலாமா? முதல்ல அந்த அடிப்படையான கேள்வி இருக்கு இல்லையா, அதுல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஞான மார்க்கம் பக்தின்னு பிரிச்சு பார்க்கறப்போ கல்லை வணங்குறது பக்தி சைடுல வரும். ஆனா ஆன்ம ஞானம் தேடும்போது இது தேவையா? ஒரு மாதிரி முரணா இல்லையா? இந்த வீடியோ இத பத்தி என்ன சொல்லுது?
நிச்சயமா இது நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா இந்த காணொளியில அவங்க சொல்ற பாயிண்ட் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. அது என்னன்னா, நம்ம பார்வை எதை நோக்கி இருக்குங்கிறத பொறுத்துதான் நமக்கு தெரியற விஷயங்கள் அமையும்னு சொல்றாங்க. இப்போ நீங்க உங்களை வெறும் உடம்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மத்தவங்களும் உடம்பா தான் தெரிவாங்க, உலக விஷயங்கள் உடம்பு சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும். அதுவே நீங்க உங்களை ஒரு அறிவு வடிவமா பார்த்தா அறிவு சார்ந்த விஷயங்கள் முன்னாடி நிக்கும். ஆனா எப்போ நீங்க உங்களையே ஒரு ஆன்மாவா பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ நீங்க பாக்குற எல்லாமே, ஏன் ஒரு கல் கூட உங்களுக்கு ஆன்மாவா தான் தெரியுமா? அந்த நிலையில கல்ல வணங்குறதுங்கிறது ஆன்மாவை வணங்குற மாதிரி தான்னு ஒரு விளக்கம் கொடுக்கறாங்க.
ஓஹோ, அப்படியா? பார்வை மாறினா கல்லும் ஆன்மாவா தெரியும்னு சொல்றீங்க. சரி, அப்படி பார்த்தாலும் ஒரு கல்லுக்குன்னு அப்படி என்ன ஸ்பெஷல்? அதுல பஞ்சபூதங்கள் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னதா அந்த வீடியோல சொல்றாங்க இல்லையா? அது எப்படி? ஒரு கல்லுக்குள்ள எப்படி பஞ்சபூதம் இருக்கும்?
ஆமா, அந்த வீடியோ அத விளக்குது. முன்னோர்கள் வந்து கல்லுக்குள்ளேயே பஞ்சபூதங்கள் அடங்கி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்களாம். உதாரணத்துக்கு நெருப்பு. ரெண்டு சாதாரண கல்லை எடுத்து உரசினா போதும், தீப்பொறி வரும் இல்லையா?
ஆமா ஆமா வரும்.
அத வச்சு கல்லுக்குள்ள நெருப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் நீர் தத்துவம். சில வகை கற்கள், இப்போ சந்திரகாந்த கல்னு சொல்றாங்க, அது இயல்பாவே குளிர்ச்சியா இருக்குமாம். ஏன் நல்ல வெயில்ல கூட மார்பிள் தர பாத்தீங்கன்னா கால் வச்சா சுடாது பாருங்க. அதுக்கு காரணம் அதுல இருக்கிற நீர்த்தன்மை தான் சொல்றாங்க.
ஓ சரி, நெருப்பு நீர் ரெண்டு ஓகே. மத்த மூணு பூதங்கள் காற்று, ஆகாயம், அப்புறம் பூமி தத்துவம். கல்லே பூமிதானே?
ஆமா, பூமி தத்துவம் அந்த கல்லாகவே இருக்கு. காற்றுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கற்களுக்குள்ள ரொம்ப சின்ன சின்னதா துளைகள், கேப் எல்லாம் இருக்கும். சில சமயம் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள தேர மாதிரி சின்ன உயிரினங்கள் கூட வாழும்.
ம் சரி.
அப்புறம் ராமேஸ்வரத்துல ராமர் பாலம் கட்டினதா சொல்றேன், மிதக்கும் கற்கள் இருக்கே.
ஆமா.
அது எப்படி தண்ணியில மிதக்குதுன்னா, அதுக்குள்ள நிறைய சின்ன சின்ன துளைகள் இருக்கு. அதுல வந்து காற்று இல்லனா ஆகாயம் அது நிரம்பி இருக்கிறதால தான் மிதக்குதுன்னு ஒரு கருத்து இருக்கு. சோ அந்த வகையில பார்த்தா கல்லுக்குள்ள காற்றும் இருக்கு, அந்த இடைவெளிகள் தான் ஆகாயமும்னு கணக்கு பண்றாங்க. ஆக ஒரு கல்லுக்குள்ளேயே அஞ்சு பூதமும் அடக்கமும்னு அவங்க வாதம்.
அப்போ அந்த மூலத்துல சொல்றபடி கல் வெறும் ஜடம் இல்ல, அது பஞ்சபூதங்களோட ஒரு தொகுப்பு. இதுவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா இதுக்கு மேலேயும் போய் கல்லுக்கு உணர்வுத்தன்மை இருக்குன்னு சொல்றதா சொன்னீங்க. இது எப்படிங்க? உயிரில்லாத ஒரு பொருளுக்கு உணர்வா?
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. அந்த வீடியோ என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஞானிகள் வந்து பஞ்சபூதங்கள் மட்டும் இல்ல, சில கற்களுக்கு ஒரு விதமான உணர்வு தன்மை இருக்கிறத கூட உணர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நமக்கு கேட்க ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா அதுக்கு சில உதாரணங்களையும் அந்த வீடியோவிலேயே சொல்றாங்க.
என்ன உதாரணம்? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்குமே.
ஒண்ணு வந்து தாராசுரம் கோயில். அங்க இசைப்படிகள்னு இருக்காம்.
இசைப்படியா?
ஆமா, கல்லால செஞ்ச ஏழு படிகள். அதுல ஒவ்வொரு படிய தட்டினாலும் அது சா ரி கா மா பா தா நீன்னு அந்த ஏழு ஸ்வரங்கள்ல ஒண்ணு ஒலிக்குமா.
நிஜமாவா சொல்றீங்க? கல்லுல சப்தஸ்வரங்களா? நம்பவே முடியலையே. வேற வேற இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இன்னும் இருக்கு. சில ரொம்ப பழமையான கோவில் தூண்கள் இருக்கு இல்லையா, அத தட்டினா சாதாரண கல்லு மாதிரி பொத் பொத்துன்னு இல்லாம ஏதோ மெட்டல் மாதிரி இரும்பு மாதிரி டங்குன்னு ஓசை கேக்குமா. இன்னும் சில தூண்கள்ல தட்டினா மிருதங்கம், தபேலா மாதிரி வாத்தியங்களோட சத்தம் கேக்கும்னு சொல்றாங்க.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, சில கடற்கரையோரமா இருக்கிற கோயில் தூண்கள்ல சின்ன சின்னதா துளைகள் இருக்கும். அது வழியா காத்தடிக்கும்போது இயற்கையாவே சங்கு ஊதுனா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு சத்தம் கேக்கும்னு சொல்றாங்க. இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு ஒதுக்காம அந்த வீடியோ எப்படி பாக்குதுன்னா, இது நம்ம முன்னோர்கள் வெறும் ஆர்கிடெக்சர், சிற்பக்கலை இதுல மட்டும் இல்லாம மெட்டீரியல் சயின்ஸ், சவுண்ட் இன்ஜினியரிங்னு பல துறைகள்ல எவ்ளோ தூரம் போயிருக்காங்கங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம்னு முன்வைக்குது. குறிப்பா கற்களோட அந்த உள்ளார்ந்த தன்மைகளை அவங்க எவ்ளோ ஆழமா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு இது காட்டுதுன்னு சொல்ல வராங்க.
சரி, அப்போ இந்த உணர்வுத்தன்மைங்கிறது எல்லா கல்லுக்கும் இருக்குமா, இல்ல குறிப்பிட்ட சில கற்களுக்கு மட்டுமா, இல்ல இதை நாம உருவாக்க முடியுமா?
அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கல்லுக்குள்ள அந்த ஒரு உயிர்த்தன்மை மாதிரி இல்லனா உணர்வு தன்மை வெளிப்படணும்னா மூணு விஷயம் ரொம்ப முக்கியம்னு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. ஒன்னு, அந்த பொருளோட தன்மை, அதாவது அந்த கல்லோட மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டி.
ம் சரி.
ரெண்டாவது, அது வைக்கப்படுற இடம், லொகேஷன்.
ஓகே.
மூணாவது, அதுக்கு என்ன வடிவம் கொடுக்கறோங்கிறது, ஷேப்.
பொருளோட தன்மை, அது இருக்கிற இடம், அப்புறம் வடிவம்.
இது மூணும் சேர்ந்தா கல்லுக்கு ஒரு உயிர்த்தன்மை மாதிரி வருமா? இது கொஞ்சம் புரியலையே. இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஆமா, ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றாங்க. இப்போ ஒரு இரும்பு துண்டு இருக்குன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அதோட தன்மை இரும்பு. ஆனா அத நாம என்ன ஷேப்ல மாத்துறோமோ அதை பொறுத்து அதோட யூஸ் மாறுது இல்லையா?
ஆமா.
அது ஆணியாக்கலாம், கம்பி சுருளாக்கலாம், இல்ல ரொம்ப ஷார்ப்பா ஒரு கத்தியா கூட செய்யலாம். ஒரே இரும்பு தான், ஆனா வடிவம் மாறினா அதோட செயல்பாடும் அது ஏற்படுத்துற தாக்கமும் மாறுது. அதே லாஜிக் தான் இங்கேயும். குறிப்பிட்ட தன்மை இருக்கிற ஒரு கல்ல ஒரு குறிப்பிட்ட சக்தி வாய்ந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட வடிவத்துல, உதாரணமா ஒரு லிங்க வடிவத்துல வைக்கும்போது அந்த மூணும் சேர்றதால அந்த கல்லுக்குள்ள ஒரு விதமான உயிர்த்தன்மை இல்லனா உணர்வு தன்மைய தூண்ட முடியும்னு அவங்க நம்பினதா அந்த வீடியோ சொல்லுது.
ஓ, அப்படியா? சரி. அப்போ அப்படி அந்த உயிர்த்தன்மைய கல்லுக்குள்ள கொண்டு வர ப்ராசஸ் பேரு தான் பிராண பிரதிஷ்டைன்னு சொன்னீங்க இல்லையா? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி?
ஆமா, பிராண பிரதிஷ்டைங்கிறது அந்த வீடியோ சொல்றபடி அப்படி தன்மை, இடம், வடிவத்தால தயார்படுத்தப்பட்ட ஒரு சிலைக்குள்ள, உதாரணமா லிங்கத்துக்குள்ள அந்த உயிர் சக்திய பாய்ச்சி அதை ஆக்டிவேட் பண்ற மாதிரி. இப்போ ஒரு புது சிம் கார்டு வாங்குறோம், ஆனா அதை ஆக்டிவேட் பண்ணாத வரைக்கும் அது யூஸ் ஆகாது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி சிலைய செஞ்சு சரியான இடத்துல வச்சாலும் இந்த பிராண பிரதிஷ்டைங்கிற ஒரு விஷயம் பண்ணாதான் அதுக்குள்ள அந்த தெய்வீக சக்தி முழுசா வேலை செய்ய ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. அது ஒரு மாதிரி உரு ஏற்றுதல்னு சொல்லலாம்.
இது நம்ம சாதாரணமா கோயில் கும்பாபிஷேகத்துல பாக்குற பிரதிஷ்டை மாதிரி தானா? அங்கேயே மந்திரம், யாகம் எல்லாம் பண்றாங்களே.
அங்கதான் ஒரு முக்கியமான வேறுபாட்டை இந்த வீடியோ சொல்லுது. பொதுவா கும்பாபிஷேகத்துல ஆகம விதிகள் படி மந்திரங்கள் சொல்லி கலச நீர் அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஆனா இங்க சொல்ற பிராண பிரதிஷ்டைங்கிறது வந்து மிக உயர்ந்த நிலையில இருக்கிற சித்தர்கள் அவங்களுடைய தபோ வலிமையால அவங்களோட உயிர் சக்தியையே, அதாவது அவங்க ஆன்மாவையே அந்த சிலைக்குள்ள செலுத்தி செய்யற ஒரு முறைன்னு ஆன்மாவினாலே அபிஷேகம் செய்துன்னு சொல்றாங்க. இது வெறும் சடங்கு இல்ல, இது ஒரு யோக நிலை சார்ந்த ரொம்ப ஆழமான ஒரு செயல்பாடுன்னு குறிப்பிடுறாங்க.
அடேங்கப்பா, ஆன்மாவே செலுத்துறதா? கேட்கவே பயங்கரமா இருக்கு. அப்போ அந்த சித்தருக்கு என்ன ஆகும்? இதோட ரிஸ்க்லாம் இருக்கா?
நிச்சயமா. அதனாலதான் இது ரொம்ப ரொம்ப அரிதான, அதே சமயம் பயங்கரமான ஆபத்து நிறைஞ்ச விஷயம்னு அந்த வீடியோல ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. இத செய்யறதுக்கு சாதாரண பயிற்சி போதாது. ரொம்ப கடுமையான விரதங்கள், ஒரு குறிப்பிட்ட மனநிலை, கொஞ்சம் கூட அசையாத மன உறுதி, எக்ஸ்ட்ரீம் லெவல் தைரியம், அப்புறம் கண்டிப்பா குருவோட அருள், இறைவனோட கருணை இதெல்லாம் வேணும்னு சொல்றாங்க. ஏன்னா பிரதிஷ்டை செய்யும் போது அந்த சித்தர் தன்னோட ஆன்மாவே பணயம் வைக்கிறாராம்.
ம்.
அந்த ஆன்மா திரும்ப அவரோட உடம்புக்கு வருமா இல்ல அந்த சிலையோடயே கலந்துருமாங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லையாம்.
ஓஹோ.
அதனால பேருக்காகவோ புகழுக்காகவோ பணத்துக்காகவோ இந்த மாதிரி விஷயங்களை யாருமே செய்ய முடியாது, செய்யவும் மாட்டாங்கன்னு அந்த வீடியோ தெளிவா சொல்லுது.
அப்பேற்பட்ட ஒரு முறையில உருவானதா சொல்றீங்க இந்த ஆத்மலிங்கத்தை.
இது எங்க இருக்குன்னு சொன்னீங்க, அதோட விவரம்?
ம் இது வந்து தமிழ்நாட்டுல திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஆய்க்குடின்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல இருந்து சட்டப்பாறைன்னு ஒரு இடத்துக்கு போற வழியில இந்த ஆத்மலிங்கம் இருக்குன்னு அந்த வீடியோல சொல்றாங்க.
அங்க போகணும்னா எப்ப போகலாம்? ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் தரிசனம் பண்ணலாம்னு சொல்றாங்க. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு வனப்பகுதி. அதனால பிளாஸ்டிக்கு, குப்பை எதையும் அங்க கொண்டு போகவோ போடவோ கூடாதுன்னு ரொம்ப கண்டிப்பா சொல்றாங்க. இயற்கையும் அங்க இருக்கிற மிருகங்களையும் பாதுகாக்கணும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி வனப்பகுதிங்கிறதால ராத்திரியில அங்க தங்கவோ வழிபாடு பண்ணவோ அனுமதி கிடையாதுன்னு தெளிவா சொல்றாங்க, பாதுகாப்புக்காக.
சரி, இந்த ஆத்மலிங்கத்துல அப்படி என்ன ஸ்பெஷல்? மத்த லிங்கங்கள் மாதிரி இது இல்லையா?
இருக்கிற சுகங்களை விரும்புறவங்க வணங்க வேண்டிய முகம் இது. இத வணங்குனா செல்வம் பெருகும், வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ஓ, ரெண்டு முகமா? அப்போ இன்னொரு முகம் அது எங்க இருக்கு?
அதுதான் விஷயமே. இன்னொரு முகம் வந்து பின்பக்கமா மறைஞ்சிருக்கு. அதுதான் உண்மையான ஆத்மஸ்வரூபம்னு சொல்றாங்க. அதாவது நமக்குள்ளேயே மறைஞ்சிருக்கிற அந்த ஆனந்தமான ஆன்மாவோட முகம்.
ஓ,
அந்த முகத்தை நேரடியா நம்ம கண்ணால பார்க்க முடியாதாம்.
நேரடியா பார்க்க முடியாதா? பின்னாடி போய் நின்னு பார்த்தா தெரியாதா? அப்போ எப்படி பார்க்கறது? இதுல என்ன தத்துவம் இருக்கு?
ஆ நமக்குள்ளதான் இருக்கு. ஆனா அத நம்ம கண்ணால நேரடியா பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா?
இல்ல.
அதே மாதிரி இந்த ஆத்ம முகமும் நேரடியா தெரியாது. அத பார்க்கணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சிருக்காங்களாம். அந்த கண்ணாடி வழியா தான் அதோட ரிஃப்ளெக்ஷனை பார்க்க முடியும்.
ஓ,
கண்ணாடி வழியாவா?
ஆமா. இது எதை குறிக்குதுன்னா, ஆன்மாவை நேரடியா பார்க்க முடியாது, ஆனா அதோட தன்மைய, அதோட பிரதிபலிப்ப நம்மால உணர முடியுங்கிற ஒரு ஆழமான தத்துவத்தை இது காட்டுதுன்னு அப்படி செஞ்சிருக்காங்க.
கண்ணாடி வழியா பாக்குறது ஓகே. ஆனா அந்த கண்ணாடியில பார்க்கும்போது கூட ஏதோ ஒரு விசித்திரமான விஷயம் நடக்கும்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங். அந்த கண்ணாடியில நீங்க பார்க்கும்போது ஒண்ணு அந்த ஆத்மலிங்கத்தோட மறைஞ்ச முகத்தோட முழு ரிஃப்ளெக்ஷனும் தெரியும். அப்படி தெரியும் போது உங்க உருவம் அந்த கண்ணாடியில தெரியாதாம்.
அப்படியா?
ஆமா. இல்லைனா உங்க உருவம் முழுசா தெரிஞ்சா அப்போ லிங்கத்தோட ரிஃப்ளெக்ஷன் தெரியாது. ரெண்டுல ஒண்ணுதான் அட் அ டைம் தெரியுமா.
இதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இப்படி ஒரு விஷயம்?
இது ஒரு முக்கியமான தத்துவத்தை உணர்த்துதுன்னு அந்த வீடியோ விளக்குது. அதாவது நீங்க ஒண்ணு எல்லாத்தையுமே இறைவனா, அந்த பரம்பொருளா பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது நான் அங்கிற தனிநபர் மறைஞ்சிடுவோம். இல்லைன்னா நீங்க உங்களை மட்டும் முன்னிறுத்தி நான்கிற அகந்தையில பார்க்க முடியும். அப்போ இறைவன் மறைஞ்சிடுவார்.
ம்.
ரெண்டையும் ஒரே நேரத்துல பார்க்க முடியாது. எல்லாம் அவனேங்கிற அத்வைத்த நிலை, இல்ல நான்கிற நிலை, இதுல ஒண்ணுதான் சாத்தியம். இந்த தேர்வு உங்க கையில இருக்குங்கிற மாதிரி ஒரு செய்தியை இது சொல்றதா சொல்றாங்க. ஆன்மாவோட அந்த மறைபொருள் தன்மையை இது காட்டுது.
இவ்ளோ பவர்ஃபுல்லான, இவ்ளோ தத்துவ நிறைஞ்ச ஒரு இடம் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இது ஏன் பெரிய அளவுல யாருக்கும் தெரியல? விளம்பரம் பண்ணலையா?
ஆமா, அதையும் அந்த வீடியோல சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இந்த இடம் வந்து உண்மையாவே ஆன்மீகத்துல தேடல் இருக்கிறவங்க, இறைவனை அடையணும் தீவிரமா நினைக்கிறவங்க வந்து சேர வேண்டிய இடம்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து ஏதோ பொருள் தேடுறவங்களுக்கான இடம் இல்ல, பொருட்தன்மை சார்ந்த இடம் அல்லன்னு சொல்றாங்க. இது ஒரு அருள் தலம், ஒரு வியாபார ஸ்தலம் கிடையாது, வியாபார தளம் அல்ல.
சரிதான்.
அதனால யாருக்கு உண்மையே அந்த தாகம் இருக்கோ, யாருக்கு அந்த பிராப்தம் இருக்கோ, இறைவனோட கருணை இருக்கோ, அவங்க எப்படியோ இந்த இடத்துக்கு வந்து சேருவாங்க, அந்த மறைஞ்ச முகத்தையும் பாப்பாங்கன்னு அவங்க நம்புறாங்க. அதனால ஆர்டிபிஷியலா விளம்பரம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க போல.
அப்போ இந்த காணொலியில இருந்து நாம நிறைய ஆழமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். கல்ல வெறும் கல்லா பார்க்காம அதுக்குள்ள பஞ்சபூதம், உணர்வு தன்மை இருக்குன்னு ஒரு பார்வை. அப்புறம் பிராண பிரதிஷ்டை மூலமா அதுக்குள்ள சக்தியை ஏத்த முடியுங்கிற ஒரு கருத்து. அப்படி உருவானதா சொல்லப்படுற அந்த ஆயக்குடி ஆத்மலிங்கம், அதுக்கு ரெண்டு முகம். ஒன்னு உலக வாழ்க்கைக்கு, இன்னொன்னு உள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு சிம்பல். அத கண்ணாடியில பார்க்கும்போது நடக்கிற அந்த விஷயம், அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம்னு நிஜமாவே சிலை வழிபாடு பத்தின நம்ம பார்வையே கொஞ்சம் மாறுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இந்த அலசல் வந்து சிலை வழிபாட்டை வெறும் சடங்கு சம்பிரதாயம்னு பார்க்காம, அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஆழமான சயின்ஸ், அவங்க பார்வையில அது மரவிஞ்ஞானம், ஒரு தத்துவம் எல்லாம் இருக்குன்னு நமக்கு காட்டுது. இது வந்து நம்ம பழைய நம்பிக்கைகள், ஒரு விதமான மெட்டீரியல் சயின்ஸ் பார்வை, அப்புறம் நம்ம பார்வை எப்படி நம்ம ரியாலிட்டியை முடிவு பண்ணுது, ஆன்மாவோட தன்மை என்னன்னு இப்படி பல ஆழமான விஷயங்களை ஒன்னா சேர்த்து பார்க்க வைக்குது. இது வந்து ஞானம் வேற பக்தி வேறன்னு நம்ம சிம்பிளா பிரிச்சு வச்சிருக்கிறதையே கொஞ்சம் கேள்வி கேட்க வைக்குது. கல்லுல கூட ஆன்மாவை பார்க்கலாங்கிற அந்த ஐடியா உண்மையிலே யோசிக்க வைக்குது.
ரொம்ப சரி. அப்போ இப்போ கேக்குற உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, சில குறிப்பிட்ட பொருட்கள், இங்க கற்கள், சில குறிப்பிட்ட வடிவங்கள், இங்க லிங்கம், அப்புறம் சில குறிப்பிட்ட இடங்கள், இந்த ஆயக்குடி மாதிரி, இதையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இன்டென்ஷனோட, ஒரு நோக்கத்தோட பிராண பிரதிஷ்டை மாதிரி செயல்படுத்தும் போது அது ஒரு குறிப்பிட்ட பவர்ஃபுல்லான விளைவை உருவாக்க முடியும்னு சொல்லுது. இது உங்களுக்கு என்ன மாதிரியான சிந்தனையை தூண்டுது? இந்த மாதிரி பொருட்கள், வடிவங்கள், இடங்கள், இதுக்கெல்லாம் நம்ம நினைக்கிறத விட அதிகமான சக்தி இருக்குமா? நம்ம மனசோட நோக்கத்தையும் இந்த பிசிக்கல் பொருட்களையும் ஒண்ணா இணைக்கும் போது என்னவெல்லாம் சாத்தியமாகலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த யூனிக்காய பார்வையோட அடிப்படையில நம்ம நம்பிக்கை, நம்ம நோக்கம், அப்புறம் இந்த நம்ம வாழ்ற உலகம், இதுக்கு நடுவுல இருக்கிற கனெக்ஷன் பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைந்திருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி.